அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையும் இலக்கண பாடல்களும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். தன்கதிர் முகம், தவஞான அகம், பண்படு உளம் போன்ற நாடாளும் தகுதிகள் யாவும் கொண்ட பரதனை மன்னனாய் ஏற்று அன்பு செலுத்துவீர் என்று மக்களிடம் ராமன் பேசுதல். பாடல் எண் ஐநூற்றி தொண்ணூத்தி நான்கு. தன்மையுள்ள கதிர்முகத்தோன், தவ ஞானம் திகழ் அகத்தோன், பண்பட்டோன் நல்லரசாம் பகல் ஒளி செய் தகுதியுள்ளோன், மண்மைந்தர் நீர் அவனை மன்னவனாய் அகம் ஏற்பீர், தண்டகம் யான் புக அருள்வீர் தரும நெறி மிகுந்துடவே. இதுவே ஐநூற்றி தொண்ணூத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தன்மையுள்ள கதிர்முகத்தோன் தவ ஞானம் திகழ் அகத்தோன் என்ற முதல் வரிக்கான விளக்கம், வனவாசத்திற்கான பயணம் மேற்கொள்ளும் ராமன் முதலானவர்களை கோசல நாட்டின் எல்லையை தாண்டி அனுப்பி வைக்கும் பயணம் செய்யும் நோக்கில் சென்ற அந்த தேரை நிறுத்தியதோடு அத்தேரை தொடர்ந்து ஓடியும் வந்த கோசல நாட்டு மக்களிடம் தனக்கு பதிலாக மன்னவனாய் ஆக இருக்கும் தனது தம்பியாகிய பரதன் மேலும் அன்பு பாராட்டுமாறு அம்மக்களை வேண்டிக் கொண்ட ராமன் அவர்களிடம் பேசினான். அவ்வாறு பேசுகையில் பரதனின் சிறந்த பண்பு நலன்களையும் அவர்களிடம் எடுத்துரைத்தான். அவன் கூறியவாறு பரதனுடைய சிறந்த பண்புகள் யாவை என்றால், கதிரவனை போன்ற ஒளிமுகம் கொண்டவன் பரதன். அவன் கொண்ட அக்கதிரவ ஒளிமுகமானது தனித்துவம் மிக்கது. அது தன்மை என்னும் குளிர்ச்சி மிக்க ஒளிமுகம் கொண்ட முகமாகவும், கருணை மிகுந்த குளிர்ச்சியால் மக்களை அரவணைக்கும் முகமாகவும் திகழும் தன்மைகளால் சிறப்பான அன்புள்ளத்தை கொண்டவன் பரதன். அத்துடன் பெரும் தவங்களால் விளையும் தவஞானம் என்னும் பெரும் ஞானமாகிய அறிவையும் அனுபவத்தையும் பயன்படுத்தி எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கு தீர்வாக நல்ல முடிவெடுக்க தெரிந்த பெரும் அறிவே திகழ்ந்த அகத்தினையும் கொண்டவன் பரதன். பண்பட்டோன் நல்லரசாம் பகல் ஒளி செய் தகுதியுள்ளோன். அவை மட்டுமன்றி மிகவும் பண்பட்ட உள்ளம் என்னும்படியாக நிறைந்த கல்வி அறிவும் அனுபவ அறிவும் கொண்டவன் பரதன் என்பதால் நன்மை தீமை எவை எவை என கண்டறியும் திறமையும் நல்லாட்சி செய்யவும் அவன் திறமை மிக்கவன் என்பதால் அவன் நல்ல அரசினை அமைத்து கதிரவ ஒளியினை போன்ற நல்ல ஒளியினை மிகுந்த சிறப்பான ஒளியினை வழங்கி நல்ல வளமான ஆட்சியை வழங்கக்கூடிய வல்லமையும் திறமையும் உடையவனாக திகழ்கிறான். மண்மைந்தர் நீர் அவனை மன்னவனாய் அகமேற்பீர். அத்தகைய சிறப்புகளை உடைய என் தம்பியாகிய பரதனை இம்மண்ணின் மைந்தராகிய நீவிர் இந்த நாட்டினை ஆளப்போகும் மன்னவனாய் உங்கள் அகத்தினுள்ளே ஏற்றிடுவீர். தண்டகம் யான் புக அருள்வீர் தரும நெறி மிகுந்திடவி. அத்துடன் சீதை மற்றும் இலக்குவனுடன் நாங்கள் தண்டக வனத்துக்கு சென்று தரும நெறியுடன் தவ வாழ்க்கை வாழ்வதற்கு மேற்கொள்ள வேண்டிய இந்த பயணத்தை நாங்கள் தொடர்ந்து செய்ய உங்களுடைய அன்பான ஒத்துழைப்பினை வழங்குவீர் என்று அன்போடு அந்த மக்களிடம் ராமன் கேட்டுக்கொண்டார். இதுவே ஐநூற்றி தொண்ணூத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் ஐநூற்றி தொண்ணூத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.